உலக புகழ்பெற்ற தேயிலை உற்பத்தி, அதில் இந்த மக்கள் சிந்திய வேர்வை, இந்த மக்கள் சிந்திய ரத்தம் இன்னும் காயாமல் உள்ளது. ஆகவே அந்த உழைப்பால் உருவாகியிருக்கக்கூடிய தேயிலை தோட்டத்தை பாழ்படுத்தாமல் அதை தொடர்ந்து நிர்வாகத்தை கையில் எடுத்து தமிழ்நாடு அரசு நடத்த வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறோம். அவர்கள் வீடு கட்டிக்கொள்வதற்கும் விவசாயம் செய்வதற்கும் ஏற்ற வகையில் பேச்சுவார்த்தை மூலம் பெற்றுத்தர வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறோம். தமிழ்நாடு அரசு இதில் உடனடியாக தலையிட வேண்டும், உரிய தீர்வை, நீதியை வழங்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறோம். அது நிறைய இடங்கள்ல அந்த மாதிரி வந்து பட்டா கொடுத்து நிலம் அளந்து கொடுக்காம போனால் அது காலாவதி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த லேண்டை எடுத்துக்கிற ஒரு நடைமுறை இருக்குது. அது இப்போ சட்டமன்றத்தில் கூட விவாதிக்கப்பட்டது. மறுபடியும் நம்ம முயற்சி பண்ணி இந்த நிலைமையை எடுத்து சொன்னாக்க அதை திரும்ப அதே நபர்களுக்கான இடமா அதை ஐடென்டிஃபை பண்ணி கொடுப்பாங்க. அது வந்து அது மாதிரி சில இடங்களில் தருமபுரியில் கூட நடந்திருக்குது, கிருஷ்ணகிரியில் நடந்திருக்கு. பல இடங்களில் இதே மாதிரி முதல்வர் வருகிற போது அல்லது அமைச்சர்கள் வருகிற போது பட்டா யார் யார் கோருகிறார்களோ அவர்களுக்கு பட்டா கொடுத்துருவாங்க. லேண்ட் அக்விசிஷனில் பிரச்சனை இருக்கும், அது அப்படியே தேங்கிரும். இதை உரிய அதிகாரிகளின் கவனத்திற்கு எடுத்துச் செல்வோம் அல்லது தேவைப்பட்டால் முதல்வரிடத்திலேயே எடுத்துச் செல்வோம். பாதிக்கப்பட்ட manjolai தொழிலாளர்களுக்கு உரிய நீதி வழங்க வேண்டும், அவர்களுக்கு உரிய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை அனைவரும் சேர்ந்து வலியுறுத்துகிறோம். பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலே போடப்பட்ட ஒப்பந்தம், இந்த ஒப்பந்த காலம் நிறைவடைந்த நிலையில் அந்த நிறுவனம் ஒப்பந்தத்தை முடித்துக்கொண்டு வெளியேறுவதில் ஆட்சேபனை இல்லை. ஆனால் அங்கே நிறுவப்பெற்ற தேயிலை தோட்டம், தேயிலை உற்பத்தி, அதற்கான கட்டமைப்பு வசதிகள் அப்படியே உள்ளன. ஆகவே அதனை இன்னொரு நிறுவனத்திடம் ஒப்படைக்கலாம் அல்லது இங்கே தோழர் திருமுருகன் காந்தி அவர்கள் சொன்னதைப் போல தமிழ்நாடு அரசே எடுத்து தொடர்ந்து தேயிலை உற்பத்தியை நடத்த வேண்டும். இதுதான் சரியான தீர்வாக இருக்க முடியும். மாறாக அங்கே தலைமுறை தலைமுறையாக, கிட்டத்தட்ட நான்கு தலைமுறையாக இந்த manjolai தோட்டத்தை பண்படுத்தி செம்மைப்படுத்திய தொழிலாளர்களை வெறுங்கையோடு விரட்டி அடிப்பது ஏற்புடையதல்ல. இது பெரும் அநீதி, மாபெரும் சுரண்டல். ஆகவே தமிழ்நாடு அரசு உடனடியாக இதில் தீவிரமாக தலையிட வேண்டும். இந்த தொழிலாளர்களின் கோரிக்கைகளை கனிவோடு பரிசீலிக்க வேண்டும். தோழர் திருமுருகன் அவர்கள் சுட்டிக்காட்டியதைப் போல அந்த ஒப்பந்த நிறுவனத்திடம் அழுத்தம் கொடுத்து தனியார் நிறுவனங்கள் தொழிற்சாலையை அல்லது உற்பத்தியை நிறுத்துகிற போது, மூடுகிற போது தொழிலாளர்களுக்கு எத்தகைய இழப்பீட்டை வழங்கியிருக்கிறார்கள் என்பதற்கு பல முன்மாதிரிகள் உள்ளன. அதுதான் ஃபோர்டு கம்பெனியை சொன்னார். அதே போல இந்த தொழிலாளர்களுக்கும் உரிய இழப்பீட்டை பெற்றுத் தருவதற்கு த பிபிடிசி என்கிற நிறுவனத்தோடு தமிழ்நாடு அரசு பேச வேண்டும், வலியுறுத்த வேண்டும். அதை பெற்றுத் தருவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். டான்டி மூலமாக அந்த manjolai தோட்டத்தை கையகப்படுத்தி தொடர்ந்து இந்த தொழிலாளர்கள் பணியாற்றுவதற்கு அங்கேயே தங்கியிருந்து பணியாற்றுவதற்குரிய வழிவகையை உருவாக்க வேண்டும். அவ்வளவு பெரிய எஸ்டாப்ளிஷ்மெண்ட், எட்டாயிரம் ஏக்கருக்கு மேலான பரப்பு, உலக புகழ்பெற்ற தேயிலை உற்பத்தி, அதில் இந்த மக்கள் சிந்திய வேர்வை, இந்த மக்கள் சிந்திய ரத்தம் இன்னும் காயாமல் உள்ளது. ஆகவே அந்த உழைப்பால் உருவாகியிருக்கக்கூடிய தேயிலை தோட்டத்தை பாழ்படுத்தாமல் அதை தொடர்ந்து நிர்வாகத்தை கையில் எடுத்து தமிழ்நாடு அரசு நடத்த வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறோம். இது மிக முக்கியமான கோரிக்கை, இன்னும் சொல்லப்போனால் முதன்மையான கோரிக்கை.
பிபிடிசியுடன் பேச்சுவார்த்தை நடத்துகிற போது மணி பேக்கேஜ், நிதி இழப்பீட்டு நிதி என்று மட்டுமில்லாமல் அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்துவதற்கு சமவெளி பகுதியில் தலா அரை ஏக்கர் நிலம் அவர்கள் வீடு கட்டிக்கொள்வதற்கும் விவசாயம் செய்வதற்கும் ஏற்ற வகையில் பேச்சுவார்த்தை மூலம் பெற்றுத்தர வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறோம். இந்த கோரிக்கைகள் பாதிக்கப்பட்ட தொழிலாளர்களின் நலன்களிலிருந்து முன்வைக்கப்படுகிறது. தமிழ்நாடு அரசு இதில் உடனடியாக தலையிட வேண்டும், உரிய தீர்வை, நீதியை வழங்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறோம்.
திமுக கூட்டணி கட்சியினர் இன்னமும் manjolai தொடர்பா அழுத்தம் கொடுத்தது பத்தலையோ அப்படின்னு தோணுதுங்க. உண்மைதானா? எப்படி நினைக்கிறீங்க?
நீங்கள் எதிர்பார்க்கிற அளவுக்கு அழுத்தம் கொடுப்போம்.
இல்ல, போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு மக்கள் வந்து வெளியேற்றம் தொட-, தொடங்கிருச்சு. நீதிமன்ற உத்தரவு மட்டும் இல்ல அப்படின்னா இன்னும் மக்கள் இருந்திருக்க முடியாது. நீதிமன்றம் மட்டும்தான் அவங்களோட உத்தரவு மட்டும் தான் ஸ்டாப் பண்ணிருக்குது. இத்தகைய ஒரு சூழல்ல ஒரு இட பாதுகாப்பு இல்லாம மக்கள் இருக்கிறாங்க. ஆனா பெரிய அளவுக்கு கண்டனம் போராட்டம் எதுவுமே நடக்கலையோ?
அரசின் கவனத்திற்கு கட்டாயமாக இதை எடுத்துச் செல்வோம், உரிய அழுத்தம் கொடுப்போம்.
சார், இந்த புலிகள் காப்பகமா வந்து நீதிமன்றம் வந்து இந்த பகுதிகளை அறிவிச்சிருக்காங்க. அப்படி நீ புலிகள் காப்பகமா நீதிமன்றம் அறிவித்த ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, அது வந்து அரசனுடைய கட்டுப்பாட்டுல தான், அங்க யாரும் வசிக்க முடியாத
அது இருபத்தி மூணு ஏக்கர் அளவு தான். அது வந்து எட்டாயிரம் ஏக்கருக்கு மேலான பெரிய பரப்பு. அதில் வந்து வெறும் இருபத்தி மூணு ஏக்கர் பகுதியை தான் வந்து ரிசர்வ்டு ஃபாரஸ்ட்னு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. தொழிலாளர்கள் அதை வந்து ஒரு பிரச்சனையாக கருதலை.
தொழிலாளர்கள் கம்ப்ளைண்ட் பண்றதுக்காக கலெக்டர் ஆபீஸுக்கு போய் கலெக்டர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அவரு திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் வந்து, ஆ, manjolai மக்களை வந்து அவமானப்படுத்துற மாதிரி நடந்துக்கிறாங்கன்னு சொல்லி வெளியில வந்து செய்தியாளர் சந்திப்புல அந்த மக்கள் வேதனையா தெரிவிக்கிறாங்க. இந்த விஷயத்த எங்களால அரசு கிட்ட கொண்டு போக முடியலன்னு சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க? இந்த பியூரோகிராட்டிக் எப்படி பாக்குறீங்க?
அந்த மாதிரி நடந்திருந்தால் அது கண்டனத்திற்குரியது. யார் பாதிக்கப்பட்டார்களோ அவர்கள் அதை புகார் மனுவாக தந்தால் நாம் உயர் அதிகாரிகளின் கவனத்திற்கு அல்லது முதலமைச்சரின் கவனத்திற்கு எடுத்துச் செல்வோம்.
அரசு இது சம்பந்தமா இது வரைக்கும் நீங்க பல டைம் இது சம்பந்தமா விவகாரம் வந்து இப்ப நாட்கள் ஆயிடுச்சு. ஆனா அரசு தரப்புல இருந்து இதுல சம்பந்தமா எதுவுமே வந்து சொல்லவும் இல்லையே.
அதனால தான் இந்த ப்ரெஸ் மீட் போட்டிருக்கோம். அதிகாரிகள்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி, முதலமைச்சரை பார்க்குறதுக்கு முன்னாடி ஊடகங்களை சந்தித்து இதை மக்கள் மயப்படுத்த வேண்டும், மக்களின் பார்வைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்கிற ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் தான் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பு நடக்கிறது. manjolai தொழிலாளர்களும் இங்கே உடன் இருக்கிறார்கள்.
மதுரை உயர்நீதிமன்ற கிளையே வலியுறுத்தியிருக்கு.
அந்த மக்களுக்கு மறுவாழ்வு செய்யணும், அப்படி இல்லைன்னா அந்த தேயிலை தோட்டத்தை அரசே ஏற்று நடத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அந்த மாதிரி ஆர்டர் இருக்கா என்ன?
வர இருபத்தி இரண்டாம் தேதி தமிழக அரசு பதிலளிக்கணும்னு
ஒப்பீனியன்
வழக்கு வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு.
சொல்லியிருக்காங்க. அது குறித்து ஏதாவது அழுத்தம் கொடுக்கறதுக்கான இன்னும் சில நாட்கள் தான் இருக்கு.
கோர்ட்டில் இருக்கிறது, கோர்ட்டில் இருக்குல்ல கேஸு, கோர்ட்டில் என்ன ஆர்டர் வருதுன்னு பார்க்கலாம். தொழிலாளர்கள் யாரும் சிபிஎம் தொழிலாளர்கள்
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு பட்டா கொடுத்துருந்தாங்க. கீழே மணிமுத்தாறுல வந்து நூத்தி பத்து குடும்பத்துக்கு கொடுத்துருந்தாங்க. ஆனா அந்த பட்டாவை வந்து ஒரு குறிப்பிட்ட ஆசிரமத்தை சேர்ந்தவங்க ஆக்கிரமிச்சு
பட்டான்னா மனை மனைப்பட்டாவா நிலப்பட்டாவா?
மனைப்பட்டா அவங்க Manjolai யில வந்தவங்க ரெப்ரசன்டேட்டிவ் நீங்க கேட்டாலே சொல்லுவாங்க.
ஏற் ஏற்கனவே பணி முடிந்து வீடு திரும்பினவங்களா?
அதாவது இலவச பட்டான்னு சொல்லி கவர்மெண்ட்லேருந்து கொடுத்தாங்க.
அது கொடுத்த பட்டாவை ஆக்கிரமிச்சிருக்காங்க.
இலவச மனைப்பட்டா.
இலவச பட்டான்னு சொல்லி கவர்மெண்ட்லேருந்து கொடுத்தாங்க. ஆனால் பட்டா தான் கொடுத்துருக்காங்க ஒழிஞ்சு இடத்த இது வரைக்கும் யார்கிட்டையும் கண்ணில் காட்டலை.
ஆ,
நாங்க நேர்ல போய் பார்க்கும்போது அது தெரிஞ்சது.
இடமே தெரியாது, எங்கே இருக்குன்னு தெரியாது.
பட்டா கையில வச்சிருக்காங்க, நிலம் தெரியல அவங்களுக்கு. அந்த இடத்த நாங்க நேர்ல போய் ஐடென்டிஃபை பண்ணி பார்க்கும்போது ஒரு பர்டிகுலரா ஒரு ஆசிரமம் ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க. மூணு புள்ளி அஞ்சு ஏக்கர் நிலம் சுத்தி ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க. அதுல மொத்தமா நூத்தி ஆறு manjolai ஊத்து காக்காட்சியில உள்ள மக்களுக்கான நிலம் இருக்குது. ஆனா இன்னமும் அதை ஐடென்டிஃபை பண்ண முடியல. இது சம்பந்தமா தாசில்தார்ட்ட பேசணும்னா எந்த ரெஸ்பாண்டும் பண்ண மாட்டேங்கிறாரு. மூணு வருஷம் ஆனதுனால காலாவதி ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க இதை?
அது நிறைய இடங்கள்ல அந்த மாதிரி வந்து பட்டா கொடுத்து நிலம் அளந்து கொடுக்காம போனால் அது காலாவதி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த லேண்டை எடுத்துக்கிற ஒரு நடைமுறை இருக்குது. அது இப்போ சட்டமன்றத்தில் கூட விவாதிக்கப்பட்டது. மறுபடியும் நம்ம முயற்சி பண்ணி இந்த நிலைமையை எடுத்து சொன்னாக்க அதை திரும்ப அதே நபர்களுக்கான இடமா அதை ஐடென்டிஃபை பண்ணி கொடுப்பாங்க. அது வந்து அது மாதிரி சில இடங்களில் தருமபுரியில் கூட நடந்திருக்குது, கிருஷ்ணகிரியில் நடந்திருக்கு. பல இடங்களில் இதே மாதிரி முதல்வர் வருகிற போது அல்லது அமைச்சர்கள் வருகிற போது பட்டா யார் யார் கோருகிறார்களோ அவர்களுக்கு பட்டா கொடுத்துருவாங்க. லேண்ட் அக்விசிஷனில் பிரச்சனை இருக்கும், அது அப்படியே தேங்கிரும். அந்த லேண்ட் ஓனர்ஸ் வந்து வழக்காடுவாங்க, இல்லைனா எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, ஏதாவது பிரச்சனை பண்ணி ஒரு இடத்த தேர்வு பண்ணுவாங்க. அதில் ரெண்டு பேர் ஓகே சொல்லியிருப்பாங்க, ஒருத்தர் ஓகே சொல்லியிருக்க மாட்டார். அதனால் அது டிஸ்பியூட்டாக மாறிடும், அப்படியே தேங்கி நின்றும். அது வந்து சில நேரங்களில் கோர்ட்டில் போய் தேக்கமடைஞ்சிரும். இப்படி சில பிரச்சனைகள் தமிழ்நாடு முழுக்க இருக்குது. கிட்டத்தட்ட இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட வழக்குகள் மனைப்பட்டாவுக்கென்று கையகப்படுத்தப்பட்ட நிலங்கள் அளந்து விடப்படாமலும் அல்லது அளந்து விட்டாலும் குடியேற முடியாமலும் கையகப்படுத்தினாலும் அது அதை அரசாங்கம் எடுக்க முடியாமலும் இப்படி பல சிக்கல்கள் தமிழ்நாடு முழுக்க இருக்கிறது. அதிலே இது ஒன்றாக இருக்கிறது என்பதை இப்போது நாம் அறிகிறோம். இதை உரிய அதிகாரிகளின் கவனத்திற்கு எடுத்துச் செல்வோம், அல்லது தேவைப்பட்டால் முதல்வரிடத்திலேயே எடுத்துச் செல்வோம். யார் யார் மனைப்பட்டா வாங்கினாங்க அந்த பயனாளிகள் பட்டியல் தெரிந்தால் இந்த பட்டியலை கொண்டு போய் நாம் கொடுக்கலாம்.
பாதிக்கப்பட்ட தொழிலாளர்கள்
ஆ
ம்
அவரை கிடைக்குமா இங்கே?
நீங்கள் சொல்லுங்க பதில். ஆ
ஊடகவியலாளர் வந்து ஒரு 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 நிமிஷம்.
ஆ ஃபோக்கஸ் பண்ணிட்டோம்.
உன் பேரை சொல்லுங்கள்.
அப்படியே வந்துடுறீங்களா?
ஆ இல்லை இல்லை
நீங்கள்
ஒரு ஊடகவியலாளர் வந்து தொழிலாளர்கள் சார்பாக பத்திரிகைகளில் அம்பலப்படுத்த வேண்டிய ஒரு மோசடி இதுக்குள்ளே இருக்குது. ஒன்று என்னென்னா, இது வந்து விஆர்எஸ் பேக்கேஜ்.
இது என்னன்னு சொல்லிருங்க.
அவங்க வந்து தொழிலாளருடைய இக்னரன்ஸை பயன்படுத்திட்டு, அறியாமையை பயன்படுத்தி நிறுவனம் அறிவித்திருக்கிற விஆர்எஸ் பேக்கேஜ். இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது வந்து ஐம்பது வயதிலிருந்து ஐம்பத்தி ஒம்பது வயதும் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் எவ்வளோ சர்வீஸ் பண்ணியிருந்தாலும் சரி, கடைசியாக வாங்கின இருபத்தி நான்கு மாதங்களுடைய ஊதியத்தை வாங்கி கொண்டு ஷிஃப்டிங் அலவன்ஸ்ன்னு சொல்லி இடம்பெயர்வுக்காக ஒரு பத்தாயிரம் இது மட்டும்தான் கொடுக்க முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஐம்பது வயதுக்கு உட்பட்ட தொழிலாளர்களுக்கு கடைசியாக வாங்கின பதினெட்டு மாத சம்பளம் மட்டும் வாங்கிட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கூடுதலாக கொடுத்துட்டு நீங்கள் இங்கிருந்து வெளியே போகணும்னு சொல்லி கையெழுத்து வாங்கியிருக்கிறாங்க. இது வந்து எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு ஒப்பந்தம். தொழிலாளர்களுக்கு, இந்த சாதாரண தொழிலாளர்களுக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வு இருக்காது. அவங்க மிரட்டி கையெழுத்து வாங்கியிருக்கிறாங்க. தமிழக அரசு, குறிப்பாக தொழிலாளர் நலத்துறை அமைச்சகம், தொழிலாளர் நல செயலாளர் தலைமையில் பேச்சுவார்த்தை நடத்தி ரொம்ப மோசடி ஏமாற்றப்பட்டிருக்கு. இந்த மீகர் காம்பன்சேஷனை வாங்கிட்டு நிச்சயமாக அவங்க வெளியே போக முடியாது. ஆகவே இது எவ்வளவு பெரிய நிறுவனம் என்பது தொழிலாளருடைய அறியாமையை பயன்படுத்தி ஒரு மோசடியில் ஈடுபட்டிருக்கிறது செய்தியும் சேர்த்து நீங்கள் ஊடகத்துக்கு கொண்டு போனீங்கன்னா தமிழக அரசிற்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக இந்த அமைப்புகள் கொடுக்கக்கூடிய அழுத்தம், விரைவில் அனைத்து கட்சி போராட்டம், அனைத்து தொழிற்சங்கங்களுடைய போராட்டம் என்பதும் திருநெல்வேலியில் நடக்கிறது. இதையும் சேர்த்து கொஞ்சம் தோழர்கள் கொண்டு போகணுங்கிறதான்.
நீங்கள் சொல்கிறீங்களா?
ம்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். manjolai தோட்ட தொழிலாளர்கள் நீங்கள் மேலே போய் பார்த்தீங்கன்னா அந்த பகுதி சாலையிலே இல்லாத ஒரு பகுதியாக இருக்குது. மக்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் போயிட்டு வரலாம். பெண்கள் மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை வருடத்துக்கு ஒரு முறையோ வெளியே போகிற ஒரு சூழல் தான் இருக்குது. இதை நம்ம மனசு வந்து இதற்கு முன்னாடி அரசின் பார்வைக்கு இது போனதோ போகலையோ பல்வேறு காரணங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கி இதை அரசோட கவனத்துக்கும் மக்களோட பார்வைக்கும் நம்ம கொண்டு போகக்கூடிய தேவைகள் ஒன்று இருக்குது. அதனால தான் தோழர் திருமுருகன் காந்தி அவர்களை நான் நேரடியாகவே அந்த பகுதிக்கு அழைச்சிட்டு போனேன். அந்த மக்கள் அழுகாத ஒரு நபர் கூட இல்லை, ஆண்களும் கண்ணீர் சிந்துற ஒரு நிலைமை தமிழகத்தில் வந்திருக்குது. அப்போ இதில் வந்து நம்ம அரசியலாக இதை பார்க்காம ஒரு மக்களோட வாழ்வாதார பிரச்சனையை நினச்சி ஊடக நண்பர்கள்லாம் நீங்களும் உங்களோட பங்குக்கு இது தமிழக அரசோட பார்வைக்கு கொண்டு போகணும்னு சொல்லி அந்த ஏழை மக்களின் சார்பாக உங்களோட கேட்டுக்கொள்கிறேன்.
தொழிலாளர்கள் யாராவது பேசுறீங்களா பாப்போம்.
நீங்கள் எதுவும் பேசுகிறீங்களானே?
ஆனந்தராஜ், மரியராஜ், ஏதாவது சொல்கிறீங்களா?
ஆ பேசுங்க, சொல்லுங்கள்.
எங்கள் எஸ்டேட் வந்து
இங்கே வந்து
அரசு எடுத்து நடத்தணும். அதான் அரசு எடுத்து நடத்தணும், அதான் முக்கியமான கோரிக்கை.
சத்தமாக பேசுறீங்க.
அடுத்து இந்த நஷ்டஈடு கொடுத்துருக்கிறது வந்து வெறும் பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு தான் கொடுத்துருக்காங்க வருஷத்துக்கு. அது நூற்றி ஐம்பது நாள் இரநூறு நாள் எங்களுக்கு உயர்த்தி கொடுக்கணும்
ம்
கேட்டு.
இன்னொரு இன்னொருத்தர்
ஐயா நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். மைக்கிட்டோம்.
இது கம்பெனி கொடுத்துருக்க இழப்பீடை வந்து எங்களுக்கு காணாது. வெறும் ரெண்டு லட்சத்தை வச்சு ஒரு சென்ட் இடம் கூட எங்களால் வாங்க முடியாது. இதை வந்து முதலமைச்சர் ஐயா கவனத்துக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இது எங்களுக்கு வந்து சரியான ஒரு தீர்வு காணி எங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டணும்னு நாங்கள் அரசுகிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய.
நீ சொல்கிறியப்பா?
ஆமாம், அதாவது தொழிலாளர் நிறுவனம் என்று வருகிற பொழுது தொழிலாளர் நல சட்டப்படி அரசு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய தேவையும் இருக்கிறது. எனவே முத்தரப்பு பேச்சு தான் என்கிற அடிப்படையில் தான் அது இருக்கணும். இருதரப்பு பேச்சாக அது இருப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது. எனவே ஒரு நிறுவனம் தொழிலாளர் என்று வருகிற போது தொழிலாளர் சட்டம் இருக்கிறது, தமிழ்நாடு அரசு இருக்குது. எனவே அரசு தலையிட வேண்டும். முத்தரப்பு பேச்சுவார்த்தையாக இது மாறினா தான் தீர்வு கிடைக்கும் என்பதை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நம்ம இதை சொல்லுங்கள், இருபத்தி இருபத்தொன்று இருபத்தொன்று கூட்டம்.
ஆ இது இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி அனைத்து கட்சிகளினுடைய பொறுப்பாளர்கள் பங்கேற்கக்கூடிய Manjolai தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்வுரிமை மாநாடு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஒன்றாம் தேதி ஜூலை மாதத்தில் திருநெல்வேலியிலே ஒரு மாநாடாக நாங்கள் நடத்துகின்றோம். அனைத்து கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் பங்கெடுக்கிறாங்க. இது மக்களுடைய கவனத்திற்கு மட்டுமல்ல, அரசின் கவனத்திற்கு செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த மாநாடு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. மே பதினேழு இயக்கம் இதை ஒருங்கிணைக்கிறது. அனைத்து கட்சியினுடைய ஜனநாயக அமைப்புகளினுடைய பொறுப்பாளர்கள் இந்த ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி மாநாட்டிலே பங்கேற்கிறார்கள். இந்த மாநாட்டிற்கும் நீங்கள் ஆதரவு தெரிவித்து அதன் மூலமாக நான்கு தலைமுறையாக வெள்ளையர் காலத்திலிருந்து சுரண்டப்பட்ட ஒரு மக்களுக்கான நீதி கிடைப்பதிலே நாம் அனைவரும் ஒன்றாக கைகோர்த்து நிற்க வேண்டும் என்பதை இச்சமயத்திலே நாங்கள் வேண்டுகோளாக முன்வைக்கின்றோம்.